Hello friends,
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். எங்கள் சன்கிட்ட இருந்து ஒரு பார்சல் வந்திருந்தது கொரியரில். அதுதான் அது வந்து அவங்க அப்பாவோட பேர் போட்டு வந்திருந்தது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட்டுங்க. ஃபாதர்ஸ் டேவுக்காக எங்கள் சன் அனுப்பியிருக்காரு அவங்க அப்பாவுக்கு. பாருங்கள், பேனா மேலே பாக்ஸில் வந்து பேனா வச்சுருக்காங்க. அதில் அவரோட பேரும் அந்த கோல்டன் பெயிண்ட்லேயே போட்டிருக்காங்க. பாருங்கள், பேரும் போட்டு ஞானசேகர்னு சொல்லி பேர் போட்டு ஒரு கோல்டன் பேனா, கோல்டன் பெயிண்டில் பெயிண்ட்லிங்கில் பேரை போட்டு பேனாவும் ரொம்ப சூப்பராக அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அடுத்த பார்சலை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லி அடுத்தது ஓப்பன் பண்ணுறாரு. எல்லாமே ரொம்ப நீட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. பாருங்கள், இதில் வந்து your smile is worth thousands வேர்ட்ஸுன்னு சொல்லி போட்டது. அடுத்தது ஒரு க்ரீட்டிங்ஸ் கார்டு மாதிரி அதில் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பேர் போட்டிருக்கு. எங்கள் சன்னு பேரும் மருமக பேரும் பேத்தி பேரும். இப்போ அடுத்த பார்சலில் பாருங்கள், லா ஃப்ரெஞ்சுன்னு சொல்லி ஒரு பர்ஃப்யூம் பார்சலுங்க. பர்ஃப்யூம்னா அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ரொம்ப ஆசை ஜா அவருக்கு பர்ஃப்யூம்னா. அதனால் பர்ஃப்யூமும் ஒன்று வாங்கி அனுப்பியிருக்காங்க. விலை பாருங்கள், பயங்கர காஸ்ட்லி, எட்நூற்றி ஐம்பது ரூபா. அந்த பாக்ஸு வந்து கையில் எடுத்த உடனே அவ்வளோ வாசனையாக இருந்தது. இப்போ அதையும் ஓப்பன் பண்ணுறாரு பாருங்கள். சூப்பரான கிஃப்ட்டுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். நாலு வெரைட்டிஸ் ஆஃப் ரொம்ப costly perfume, Old Navy, Adventure, அப்புறம் எல்லாமே ஜென்ஸ் போடுறது தான். இந்த ஒயிட்டில் வந்து பேர் இல்லையேன்னு சொல்லி நான் கையில் எடுத்தேன். அதுலேயும் பேர் போட்டிருக்காங்க பாருங்கள். கோல்டன் பெயிண்டில் போட்டிருக்காங்க. எனக்கு அதனால் கையில் எடுத்தப்புறம் தான் தெரிஞ்சது. எல்லாமே ரொம்ப நல்ல பர்ஃப்யூம் தான், பிராண்டட் பர்ஃப்யூம். பர்ஃப்யூமை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஓல்டு நேவி இதெல்லாம் எந்த மாதிரியான வாசனையாக இருக்குன்னு சொல்லி தெரியும். இது எல்லாமே ரொம்ப சூப்பரான வாசனை வர்ற பர்ஃப்யூம் தாங்க. உள்ளே ஸ்ப்ரே மாதிரி வச்சு வச்சு கொடுத்து வச்சு வந்தது பர்ஃப்யூமு. அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. இந்த மாதிரி கிஃப்ட் பார்த்ததும். எங்களுக்கு சொல் சொல்லாமல் எங்களுக்கு வாங்கி இந்த மாதிரி ஒரு வெக்கேஷன், இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், இது மாதிரி ஒரு நல்ல இதெல்லாம் வந்ததுன்னா எங்கள் சன் வாங்கி அனுப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.